ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போகிறோன்னா, உங்களுக்கு எல்லாருக்கும் திருவக்கரை அம்மன் கேள்விப்பட்டிருப்பீங்க. திருவக்கரை வக்ரகாளி அம்மன். அந்த கோயிலுக்கு வந்துட்டு நாங்கள் பௌர்ணமி அன்னைக்கு போயிருந்தோம். பயங்கர ஸ்பெஷல் இது. நம்ம எப்போவுமே வந்துட்டு பௌர்ணமினாலே கிரிவலம், திருவண்ணாமலை கோயில் தான் தெரியும். ஆனால் இங்கேயும் பயங்கர ஸ்பெஷலாக கொண்டாடுறாங்க. அங்கே தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் இங்கே வந்து ஏற்றுறாங்க. இது தீபம் கிடையாது, இது சூடம். பார்த்திங்கன்னா எனக்கு திருவண்ணாமலை பற்றின ஐடியா இல்லை, யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அங்கே போனதும் இல்லை பௌர்ணமி அன்னைக்கு. அது பயங்கர கூட்டம்னு என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பயங்கர ஜனங்க. ஆக்சுவலாக இது வந்து செவ்வாய்க்கிழமை லாஸ்ட்டு பௌர்ணமி வந்துச்சு இல்லையா, அப்போ போனது. வீக் டேஸ்னால கூட்டம் கம்மி அப்படின்னாங்க. ஆனால் பயங்கர கூட்டமாக இருந்தது. கோயில் சுற்றி அங்கங்கே உட்காந்து விளக்கேற்றுனாங்க. இந்த தெய்வத்துக்கிட்ட நம்ம கேட்டது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பயங்கர பவர்ஃபுல் ஒருத்தர் வந்து அனுபவத்திலேயே சொன்னது. மேலே பார்த்தீங்கன்னா அவர் சுற்றி வராரு இல்லையா, அவர் வந்து அந்த தீபம் எடுத்து சாமிக்கிட்ட ஆராதனை காட்டி சுற்றி வராரு. ஒரு 5 வாட்டி சுற்றி வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். இங்கே கோபுரத்துக்கிட்ட காட்டினாரு. அங்கேருந்து அதே மாதிரி கோயில் சுற்றி அவர் வந்துகிட்டு இருந்தார். அதாவது மேலே வந்தார் கோயிலை சுற்றி. அப்புறம் பார்த்திங்கன்னா அவர் எல்லாத்தையும் சுற்றி முடிச்சிட்ட பிறகும் அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து விளக்கேற்றுனாங்க, அதாவது சூடம் கொளுத்துனாங்க. இந்த சூடம் வந்து நாமளும் வாங்கி போடலாம். இங்கேருந்து வாங்கி கீழேருந்து நல்லா விட்டெறிஞ்சிட்டு இருந்தோம். அங்கே நிறைய போலீஸ்லாம் இருந்தாங்க. அந்த போலீஸ் வந்து கேட்ச் பண்ணிலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் பயங்கர கூட்டம், கால் கடுக்க நின்றுருந்தோம். இந்த தீபம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நீங்கள் 50 ருபீஸ் டோக்கனில் போனீங்கன்னா உங்களுக்கு பார்க்க முடியும். ஆனால் 10 ருபீஸ் டோக்கன் இதெல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப கிராஸில் தூரமாக இருக்கும். உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் வியூ வந்து கிடைக்காது. ரொம்ப எல்லோரும் வேண்டிக்கோங்க, உங்களோட வேண்டுதலை வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நடக்கும். நான் ஒரு செகண்ட் பாஸ் பண்ணுறேன். அப்புறம் வந்து அம்மன் கோபுரம் இது எல்லாமே பார்த்தேன். ரொம்ப அழகாக இருந்தது, நேர்த்தியாக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஒரு ஹாப்பி மூமெண்ட்டாக இருந்தது. ஆக்சுவலாக வந்து கூட்டம் நல்லா ரொம்ப நேரம் நிற்க வேண்டியதாக இருந்தது. நான் 11:45க்கு போலீஸ் பார்த்தீங்களா, அங்கே தெரியுறாங்களா? 11:45 கிட்டலாம் போயிட்டோம். ஆனால் அவங்க கரெக்டாக 12:05க்கு தான் வந்து சூடம் கொளுத்துனாங்க, தீபம் ஏற்றுறதுன்னு சொல்லிட்டு. இங்கே மாலையை பாருங்கள், தூக்கி போடுறாங்க. எல்லோரும் கால் கடுக்க நின்றுருந்ததில் இவர் இப்படி என்டர்டெயின் வேறு பண்ணிட்டு இருந்தார். அந்த விளக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதை சுற்றி மாலை நிறைய மாலை போட்டிருந்தாங்க. எலுமிச்சை மாலை எல்லாமே அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு. நீங்களும் ஒரு வாட்டி போங்க.